எவ்வளவு தூதுவளை நிற்கிது என்னது?
செல்வன் கதவு வச்சது என்னம்மா பாருங்க, தூதுவளை என்ற வடிவான போன வருஷம் நட்டேன் நான் அம்மா.
ம் தூதுவளை. ம்
இது
ம் நான் போன வருஷம் நாங்கள் வரைக்க சின்ன ஒரு கண்டானன்.
சின்ன கண்டா நின்றது. பிறகு நான் இதுக்கெல்லாம் தோட்டம் தானே அம்மா, கத்தரி மற்ற அந்த வெத்திலை எல்லாம் அதில் நோய் வந்து அந்த நோயில எல்லாமே இதான்.
ம் ம் ஆனால் வெத்தலை எல்லாம் நின்றது இதாண்டு பட்டு போச்சு.
அப்பம் சாப்பிட்றோம்.
இதோட நாங்கள் அம்மா அப்பம் பாலாப்பம். ம் பதினஞ்சு அப்பம் சும்மாவா என்ன?
எல்லாம் சேர்த்து பதினஞ்சு.
இன்னைக்கு எங்கே போறீங்க எல்லாரும்?
இன்றைக்கு நாங்கள் களவிலேயம்மா தேசி எல்லாம் வச்சது.
ம்
அது என்ன தெரியா, தேசிகள் எல்லாம் பட்டு போகுது.
ம்
அப்போ இன்றைக்கு எல்லா தேசி கொப்புகள் எல்லாத்தையும் வெட்டி போட்டு அது காலம் போட்டது. இப்போ இருபத்தஞ்சு வருஷம் தேசிகள் வச்சு.
ம்
அப்போ தேசிஞ்சு போன வருஷம் பிள்ளை வச்ச மாதுளை, இந்தியன் மாதுளை.
மாதுளங்கன்.
ஆனால் அணில் விடுகிறது இல்லை.
ம்
உங்க பாருங்க எல்லாம் இப்படி காய்கள் எல்லாத்தையும் மறுத்து கொட்டுதுண்டு.
ம் ம் இது மாங்கண்டு நான் ரெண்டாயிரத்தி பதினேழு வச்ச
அதுக்கு ஒரு முட்டு கொடுக்கணும்
ஓ மொத்தம் இதெல்லாம் சரியான என்னென்ன
மாங்கண்டு. நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல வச்ச மாங்கண்டு இப்போ காய்ச்சிருக்கு.
காய்ச்சிருக்குது.
ம் நாங்கள் தேசி கொப்பு எல்லாத்தையும்
இன்றைக்கு
இங்கே
காஞ்ச கொப்பு
தோட்டம்
இங்கே ஃபுல்லாக காய்ச்சி காயுது.
எல்லாத்தையும் ம் ஃபுல்லாக இதெல்லாம் போகிறோம். காஞ்ச கொப்பு எல்லாத்தையுமே வெட்ட போகிறோம்.
இதை முழுக்க எல்லாம் அரைச்சி
இங்கே பார்க்கலாம் தூதுவளை இருக்குது. இந்த தூதுவளை பிடிங்கி சம்பல் அரைச்சி சாப்பிடுவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்யாண வீட்டு டைமுக்கு அந்த கல்யாண கல்யாணி முருங்கை ப என்ன பந்தக்கால் நடுறதோ கல்யாண கால் நடுறதோ என்ன ஒன்று சொல்லி இந்த கல்யாண முருங்கு.
முழுக்க தள்ளி விட்டோம். கல்யாணம் பொண்ணுக்கு ஓ ஓ இந்த அந்தால பாருங்க காயல எல்லாம் சும்மா அந்தால போறது.
ஆனால் அங்கேயுமே பார்க்கறதில்ல. இப்போ இங்கே எங்கள் வீட்டு ஒன்று நிற்கிது.
இந்த முருங்கை தானே குடிச்சது.
ஓ யாரோ குடிச்சது.
ஓ குடிச்சதுன்னு சொல்லு.
இந்த முருங்கும் இல்லையம்மா, மற்ற முருங்கும் ஆட்டுக்கு போடுற முள் முருங்கை.
ஆ இது வேற முருங்கை, அது வேற முருங்கை.
ஓ இது கல்யாண முருங்கு, பந்தல் கால் போடுற முருங்கு.
முள் முருங்கை ஆடுகள் எல்லாம் சாப்பிடும் அது. ம் ம் இந்த எங்களோட வீட்டை தேசிக்காயெல்லாம் காய்ச்சி நிற்கிது.
வச்சுக்கொள்ளுங்க மற்ற காய்.
இந்த
காய்ச்சி நிற்கி ரோட்டுக்குள்ளே போகிறவங்க இருக்கிறவங்க தான் பிடிங்கிட்டு போகிறாங்க.
ம் இந்த தேசி பழம் பிடுங்கி இருக்கிறேன். ம் இங்கே இதெல்லாம் மதிலுக்கு வெளியே போய் நிற்கிது.
இந்த காஞ்ச குப்பையும்
ரோட்டால் போகிறவங்க எல்லாருமே பிடுங்கிட்டு போயிடுவாங்க.
இந்த ரோட்டில் உள்ளவங்க யாரும் தேசிக்காய் வாங்குறது இல்லை காசு கொடுத்து.
வெளியே உண்மைதான், ஃபுல்லாகவே பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ம் நிறைய காய் காய்ச்சி நிற்கிற கவனம்.
இங்கே ஓனா நிற்கிது. ஓனான் எவ்வளவு தூதுவளை நிற்கிது என்னது?
செல்வன் கதை கேட்டது என்னம்மா பாருங்க, தூதுவளை என்ற வடிவான போன வருஷம் நட்டேன் நான் அம்மா.
ம் தூதுவளை. ம்
இது
ம் நான் போன வருஷம் நாங்கள் வரைக்க சின்ன ஒரு கண்டானு.
சின்ன கண்டா நின்றது. பிறகு நான் இதுக்கெல்லாம் தோட்டம் தானே அம்மா, கத்தரி மற்ற அந்த வெத்திலி எல்லாம் அதில் நோய் வந்து அந்த நோயில எல்லாமே இதாண்டு போச்சானே.
ம் ம் ஆனால் வெத்தலை எல்லாம் நின்றது இதண்டு பட்டு போச்சு. ம்
பிறகு இதுக்குள்ள அந்த பெப்பர் அந்த சிவப்பு மஞ்சள் பச்சை அங்கே இருந்து நான் உங்கள்கிட்ட வந்துட்டு வரையக்கில்ல லண்டன்ல இருந்து கொண்டு வந்து நட்டேன் நான்.
ம் ம்
கண்டு விதை கொண்டு வந்து போட்டு நல்லா காய்ச்சி கொண்டு நின்றது.
ம்
அப்புறம் இப்போ நானும் பிள்ளைகள் வந்து நிற்க பிள்ளைகளோட ஒரே சுற்றுலாவில் திரிஞ்சதில் பராமரிப்புகள் குறைஞ்சி போச்சுதம்மா.
சரி. ம்
அதால எல்லாம் கொஞ்சம்
சரி.
தண்ணிகள் இல்லாமல் காஞ்சி போச்சுது. இல்லையண்டா இதுக்கு இல்லையே நான் மரக்கறி அதுகளே வேண்டது வேண்டது இல்லையம்மா.
ம் நான் கத்தரிக்காய் பிடுங்கிறேன் தானே.
ம் இதுலேயே நாங்கள் எல்லாம் எடுத்து தான் சமைக்கிறது.
நம்ம தூதுவளை பிடுங்களா? இங்கே இந்த கொச்சி மிளகாய் இது நாங்கள் அங்கே அம்மா இந்த லண்டனில் இந்த சீட்ஸ் கொடுத்து விட்டு இந்த மஞ்சள் பெப்பர் இங்கே
என்னன்னு
பச்சை
இது ஓமனே அது கணக்கு இவ்வளவு நிலத்தை வச்சதெல்லாம் பட்டு போச்சு.
பச்சை பெப்பர் எல்லாம் இருக்கு. நல்லா இந்த முறை காய்ச்சிருக்கு என்னண்ணே? நான் போன முறை கேட்கல காய்க்கலே இல்லை மாங்காய்.
என்னன்னு இல்லை இல்லை போன முறை நீங்கள் கேக் ஒன்றுமே காய் இந்த என்னன்னு அது தண்ணி தண்ணி இல்லையா?
ஆனா வாடிடுச்சு அம்மா, வாடுது. தண்ணி இல்லாதக்கோ.
அகர்வட்டி தண்ணி அகர்வட்டி தண்ணி தண்ணி விடணும் பாத்தி.
சரி,
ஓ இந்த குப்பி அள்ளுனதுக்கு பிறகு விட்டா தானே போகும். பொக்கையில தான் பாடுவானே. அங்க வேலையை கொஞ்சம் ரெண்டு பேரும் நான் போறேன். ஓ இல்லை அங்கே போவாங்க. சுதாக்காவோட வேலை செய்றீங்க. நாங்களா வேலை செய்யணும். நான் வேலையை தான்
எங்க கிணறு அம்மா இந்த வீட்டு நிற்கிற ரம்ப அம்மா ரம்பையெல்லாம் வச்சு வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அதை விட எங்க அம்மாட அம்பரடங்காய் அம்மாட எங்களோட வீட்டை ஜப்பான் ரோஸ் அம்மா எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஜப்பான் ரோஸ் எங்கே அம்மா அதெல்லாம் பிடிக்கணும் வந்த நீங்க?
இது நான் இருக்கா ஏதோ காணி அளவெல்லாம் துணுக்கு அடிய சர்வீஸுக்கு போனேன்.
ம்
போயேக்கெல்லாம் அந்த அடிய சர்வீஸ் இந்த முன் இதில் இருந்ததை பிடுங்க விட மாட்டேன்னுட்டாங்க.
ம்
அவன் நான் தான் தெரியும் தானே இங்கே அதை பூ கண்ட கண்டா அந்த இடத்துல நின்றுடுவேன்.
ம்
பிறகு நான் வீட்டை செக்யூரிட்டி கார்டுகிட்ட கேட்டு கொண்டு வந்து வச்சேன். நான் இதில் ஏழு கலர் நிற்கிதம்மா.
ம்
ஒன்று ரெண்டு அங்கே மஞ்சள்கள் எல்லாம் அந்த அங்காலாம் பூத்து நிற்கிது.
ம்
ஏழு எட்டு கலரில் வச்சிருக்கிறேன் நம்ம.
சரி பாப்போம்.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கலர்.
ம் ம் நல்ல இந்த மல்டி கலர்ல எல்லாம் நிக்கணும்.
இப்போ ஒன்பது கலர் நிற்கிது. இப்போ இப்போ ஒன்பது கலர் நிற்கிது. இல்லை எண்ணி பார்த்துக்கிட்டேன்.
ம்
என்னத்தை எடுக்கிறனோ இல்லையோ, பூக்கண்ட கண்டா அந்த இடத்துல
ம் ஆமா எடுத்துருவாங்க.
எடுத்துருவேன். இங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு பிங்க்.
ம்
இந்த
ம்
இங்கே பாருங்க, ஒரு மஞ்சள் நிற்க வேறு செம்மஞ்சள் என்ன வடிவா இருக்குன்னு.
ம் ம் வித்தியாசமான ஒரு ம்
மற்ற சைட்டில் வந்து பாருங்க, வித்தியாசமான அந்த மஞ்சள் இல்லை, இது ஒரு சந்தன மஞ்சள்.
ம் ஆ சரி சரி.
இந்த வேல்முருகன் அப்பக்கடை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆரிய குளத்துக்கும் இலுப்பையடிக்கும் இடையில இருக்குது. கண்டிப்பாக யாராவது வந்தீங்கன்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் எங்கள் பாலப்பம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் யூடியூப்ல நான் பார்த்துட்டு தேடிட்டு இருந்தோம் எங்கே இந்த கடை இருக்குது அப்படின்னு சொல்லி. எதாச்சும் அந்த ரோட்டில் போகிற வழியில தான் இந்த கடையை பார்த்தோம். இங்கே போயிட்டு அப்பம் வேண்டி சாப்பிட்டோம். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நாங்கள் இங்கே வந்து வேல்முருகன் அப்பக்கடையில் வந்து அப்பம் வண்டி சாப்பிட்டோம். வீடியோ எடுக்கிற பொறுமை இல்லை, அப்படியே சாப்பிட்டோம். பாலப்பம் முட்டை அப்பத்தை விட பாலப்பம் தான் நல்லா பிடிச்சிருச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ஆறு ஆறு அப்பம் சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். ம் நல்லா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு அப்பம்?
ம், நல்லா இருக்கு.
ம் நாங்கள் ஊருக்கு திருப்பி அங்கே போக வலிக்கிற போகிறோம். அந்த டைம் தான் இந்த அப்பக்கடையை தேடி தேடி கிடச்சி இந்த இதான் இதெல்லாம் போயிட்டு வந்தோம். நான் இப்போ தான் கண்டுபிடிச்சோம் இந்த அப்பக்கடையை. யாரும் வந்தீங்கன்னா நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. விடவே மாறீங்க, டெய்லி வருவீங்க. நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், நல்லா இருக்கு.
முப்பதாவது அப்பம் சாப்பிட்றோம்.
இதோட நாங்கள் ஆமாம் அப்பம் பாலாப்பம் ம் பதினஞ்சு அப்பம் சும்மாவா என்ன அப்படி இருக்கு.
பதினஞ்சு
வந்து சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல். பாத்தீங்கன்னா நாங்க அப்பத்தை சாப்பிட்டு அப்ப ஜூஸ்ல எவ்வளவு அப்பமும் நாங்க வாங்கி இருக்கிறோம். ஆமா எப்பயுமே பின்னேரமானா நாங்க எவ்வளவு நாளுமே இந்த வேல்முருகன் அப்ப கடையை தேடி தேடி இதால போயிட்டு வந்தோம். ஆனா கண்டு கொள்ளல. இப்ப கண்டுபிடிச்சோம். அங்கால நெக்ஸ்ட் வீக் போயிடுவோம். சரி ஓகே, சாப்பிட்ட வரைக்கும் சந்தோஷம். எப்படி ஈஸியா இருக்கு. விளங்கிடவே இயலாது. புதுசா ஒரு ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். இங்கே காளான் சூப் போன முறை குடிச்சோம், இந்த முறை காளான் சூப் குடிக்கல.
காளான் சூப்பு.
ம் இந்த முறை காளான் சூப் குடிக்க கிடைக்கல. சரி நாளைக்கு குடிச்சிடுவோம்.
I hope இந்த காணொளி உங்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா உறவுகளே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட யூகே தமிழ் ட்ரெண்ட் சேனல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க உறவுகளே. Thank you for வாட்சிங். See you another interesting video. Bye.